Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி ஹோட்டல் சைட் தக்காளி சட்னி எப்படி செய்ய பார்க்குறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஒரு வாணலை வச்சு எண்ணெய் பற்ற வச்சு அடுப்பு நல்லா சூடாகிடுச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கேன், நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடலைப்பருப்பு பாதி பொரிஞ்சிருக்குது. ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பும் உளுந்தம் பருப்பும் பொன்னரமாக வறுத்தாச்சு. கொஞ்சமாக பெருங்காயம், காஞ்ச மிளகா உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவைப்பட்டுக்கலாம், நான் ஆறு மிளகா போடுவேன். ஒரு ஒரு பச்சை மிளகாய், மிளகாயும் பச்சை மிளகாயும் வறுத்தோன்னு எடுத்து வச்சுட்டு பூண்டு ஒரு பத்து படி பூண்டு பூண்டு இப்போ அது வதங்கினா நான் நாலு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி நல்லா குழஞ்சி வேகணும். கொஞ்சமாக ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, மிளகா வத்தல், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பெல்லாம் வறுத்து எடுத்து தனியாக வச்சுட்டு தக்காளியும் பூண்டையும் கருவேப்பிலையும் வதக்கணும். அதாவது எல்லாம் சேர்ந்து கருகிரும். மிளகா வத்தல், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு தனியாக எடுத்து வச்சுட்டு அப்புறம் தக்காளியை தனியாக வதக்கணும். தக்காளி உப்பு போட்டோன்னு நல்லா குழைய வெந்துடுச்சு. தக்காளியும் பூண்டெல்லாம் நல்லா வெந்துச்சு. அரை ஸ்பூன் ஜீரகம், ஜீரகம் போட்டு ஒரு நிமிஷம் ஆனோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணி கொஞ்சமாக வெல்லம், ஒரு புளியங்கொட்டை அளவு புளி போட்டுட்டு நான் காஷ்மீரி சில்லி அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். தேவைன்னா போட்டுக்கலாம், தேவையில்லை போட்டு காஷ்மீரி சில்லி போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆற விட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருக்க மிளகா வத்தல், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம், ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். மிளகாய் வத்தல், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம் போட்டு அரைச்சாச்சு. வதக்கி வச்சுருக்க தக்காளியும் பூண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறணும் நல்லா. கருவேப்பிலை, பூண்டு, தக்காளி, ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டுருக்கேன், சின்ன துண்டு புளி போட்டிருக்கேன். உப்பு ஏற்கனவே போட்டாச்சு வதக்கும் போது. நான் தண்ணி ஊற்றாமல் அரைக்கிறேன், உங்களுக்கு தேவைன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். தக்காளி உள்ள தண்ணியே போதும். தக்காளி சட்னி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. ஒரு வாணல் வச்சு அரை ஸ்பூன் கடுகு, நாலு காஞ்ச இந்த காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை தாளிச்சிருக்கேன். எண்ணெய் ஊற்றி அதில் இந்த அரைச்ச சட்னி போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு ஆஃப் பண்ண வேண்டியது. இந்த சூப்பரான ஹோட்டல் தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வெங்காயம் தேவையில்லை, ரெண்டு நாள் வச்சுருந்து சாப்பிடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.